ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து, இரண்டாம் திருவாய்மொழி. இது 11வது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். ஏத்த ஏழுலகும் கொண்டகோலக்கூத்தனை குருகூர் சடகோபன் சொல் வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லை ஓர் ஊனமே. ஏத்த ஏழுலகும் கொண்ட கோலக்கூத்தனை குருகூர் சடகோபன் சொல் வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லை ஓர் ஊனமே. ஒன்றும் அர்த்தம் பெரிய கஷ்டம் இல்லை. ஏத்த ஏழுலகும் கொண்ட கோலக்கூத்தனை அனைவரும் துதிக்க எல்லா உலகங்களையும் அளந்து கொண்ட அழகிய கூத்தனான எம்பெருமானை குறித்து அப்படின்னு அர்த்தம் பண்ணுறாரு. ஏத்தனை ஏழுலகம் ஏத்தங்கிறதுனால அனைவரும் துதிக்க எல்லா உலகத்தையும் அளந்து கொண்டான். வெறும் கொண்ட இருக்கு, நம்ம அளந்து கொண்ட கோலன்னா அழகிய கூத்தனை, அழகிய கூத்தனான எம்பெருமானை குறித்து குருகூர் சடகோபன் சொல் நம்மாழ்வார் அருளி செய்த வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் வாய்த்த இந்த உலகுக்கு பாக்கியமாக வாய்த்த ஆயிரத்துள் திருவாய்மொழியில் இப்பத்து பாசுரங்களையும் ஏத்தவல்லார்க்கு பொருளுடன் கற்று துதிப்பவர்களுக்கு ஏத்தவல்லார் இல்லாமல் இந்த எல்லா விஷயத்திலும் பொருள் தெரிந்தவர்கள், நம்மளுடைய மனசு எப்படி இருந்திருக்கும்னு இந்த கற்பனை செய்யக்கூடியவர்கள், அவர் இப்படி தான் ஏத்த வல்லவர்க்கு இல்லை ஓர் ஊனமே, அவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லை ஓர் ஊனமே. படிச்சுலாம் பாசுரம். ஏத்த ஏழுலகும் கொண்ட கோலக்கூத்தனை குருகூர் சடகோபன் சொல் வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லை ஓர் ஊனமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.